ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, பெரும் மகிழ்ச்சி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. உனக்காகவே, உன்னை காப்பதற்காகவே ஒன்று சொல்ல வந்துள்ளேன் இப்போது. இதை கேட்டுட்டு சந்தோஷமாக தூங்கு தங்கமே. நீ என்மேல் கேட் காட்டும் உண்மையான அன்பிற்கும் பக்திக்கும் உன்னை நான் உயிருக்குயிராக காத்து கொண்டிருக்கிறேன். உன்னிடம் இல்லாததை பற்றியும் கிடைக்காததை பற்றியும் வருந்தக்கூடாது என்று அடிக்கடி சொன்னேன் அல்லவா? என் பிள்ளையான நீ கேட்டுக்கொண்டாய். சந்தோஷத்தோடு சொல்கிறேன், நம்பினால் எதுவும் சாத்தியமாகும். நாளை நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கப் போகிறது. நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதே, முயற்சியை மறந்து விடாதே. மாற்றம் ஒன்றே மாறாதது. எல்லாம் கடந்து போகும் என்ற நம்பிக்கையோடு இரு. இதுவும் மாறிப்போகும் என்ற நிதர்சனத்தில் இரு. எல்லாம் பழகி போகும் என்ற யதார்த்தத்தில் இருந்துவிடு. எல்லாம் நன்மைக்கே என்ற மனப்பக்குவமும் உன்னை ஒவ்வொரு நாளையும் கடக்கச் செய்யும், நல்லபடியாக கடக்கச் செய்யும். நாளை காலை உதிக்கும் சூரியன் போல் உன் வாழ்க்கை பிரகாசமாக மலரப்போகிறது. சோதிப்பது காலமாக இருந்தாலும் சாதிப்பது நீ நீதான் தங்கமே. தனித்து செயல்படு. உன் வாழ்க்கை பல மாற்றங்களை பெரும் பெருமடைய செய்யும். நீ உன் லட்சியத்தில் உறுதியாக இருந்தால் லட்சத்தில் ஒருவனாவது உறுதியாகப் போகிறாய். யாரை நீ வெறுத்தாலும் பரவாயில்லை, உன்னை மட்டும் நேசித்து விடு. இந்த முருகன் சொல்வதை கேட்டுக்கோ. புரியாததை புரிந்துக்கோ, புரிந்ததை அனைவருக்கும் சொல்லு. வெற்றி நிச்சயம் தங்கமே. நாளை காலை மலரும் பொழுது உனக்கு நல்ல மாற்றம் தரப்போகிறது. நாளை காலை விடியும் காலை உன் விருப்பம் போல் அமையப் போகிறது. வாழ்க்கையில் எதிர்பார்ப்புகளோடு இரு. ஆனால் ஒரு சிலர் சொல்வார்கள், எதிர்பார்ப்புகள் மட்டுமே வெற்றியாகாது என்று. எதிர்பார்ப்போடு நான் சொல்கிறேன் கேள், எதிர்பார்ப்போடு எதிர்நீச்சலும் சேர்ந்தால் உனக்கு வெற்றி முழுமையாக கிடைக்கும் எப்போதுமே. உன்னை நம்பு, உன் உழைப்பை நம்பு, உன் நம்பிக்கை வீணாகாது. உன் உழைப்பு நிச்சயமாக எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிடாது. நாளை காலை விடியலுக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிரு. நிச்சயம் அருமையான உதயமாக இருக்கப் போகிறது. ஏன்னா நீ நினைத்தது நடக்கப் போகிறது. ஒரு சில விஷயம் உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஏமாந்து விட்டோமே என்ற மன வேதனையில் உன் விழிகள் இப்போது உறங்க மறுக்கிறது.
இனி நான் யார் என்ன செய்யப் போகிறேன், யாரை நம்புவது என்ற உன் புலம்பல்கள் எனக்கு கேட்கிறது. உன்னை அழ வைத்தவர்களின் நிலைமையை உன் கண்முன்னே தெரியப்படுத்தினேன். இப்போ இதை கேட்டுட்டு நிம்மதியாக தூங்கு. இப்போதெல்லாம் துரோகிக்கு உட்பட்டு விட்டோமே, நம்பி ஏமாந்து விட்டோமே என்று உன்னுடைய மனக்குமுறல்கள் தான் உன் தூக்கத்தை கெடுத்து கொண்டிருக்கிறது. நம்பி ஏமாந்த நீ இவ்வாறு புலம்பிக் கொண்டிருக்கும் போது உன்னை நம்ப வைத்து ஏமாற்றி அழ வைத்தவர்கள் எந்தவித குற்ற உணர்வும் இல்லாமல் சாதாரணமாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வது இன்னும் உன் மன அமைதியை குழப்பிக் கொண்டிருக்கிறது. யார் ஒருவன் செய்யும் நல்லவையும் கெட்டவையும் அவன் கணக்கில் உடனே எழுதப்பட்டுவிடும். நல்லா தெரிஞ்சுக்கோ. அது பாவமாக இருந்தாலும் சரி, புண்ணியமாக இருந்தாலும் சரி, அவன் கணக்கில் சேர்ந்துவிடும். அவன் செய்த வினைகள்தான் அவனிடம் கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்குமானால் அது அவனிடம் வந்து சேர சரியான கால நேரத்தை பார்த்து கொண்டிருக்கும். கெட்ட நேரம் என்ற சூழ்நிலை வரும்போது அவன் கர்ம வினைகளை அனுபவித்தே ஆக வேண்டும். இப்படிப்பட்ட காலங்கள் வரும்போது அவன் செய்த அத்தனை பாவங்களும் கழுத்தை நெரிக்கத் துவங்கும். கர்ம வினைகள் எல்லாம் அவனை மூழ்கடித்து விடும். கர்ம வினைகளுக்கு அவ்வளவு சக்தி உண்டு தங்கமே. எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று ஒரு கர்மம் இருக்கிறது. அதையெல்லாம் கடந்துதான் ஆக வேண்டும். நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை என பிறந்து விட்டால் வாழப்போக தொடங்கும் நேரத்தில் அனைத்தும் இருக்கும். முதலில் நல்லதாகவும் பின் கெட்டதாகவும், முதலில் கெட்டதும் நல்லதும் என மாறி மாறி வரத்தான் செய்யும். வாழ்க்கை என்பது ஒரு சக்கரம்தான், சுழன்று கொண்டே இருக்கும். அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்பத்தை எப்படி ஏற்றுக்கொள்கிறாயோ அதே போல் துன்பத்தையும் ஏற்றுக்கொண்டு அதை கடப்பதற்கு நீ முயற்சி எடுக்கணும். துவளக்கூடாது. நான் சொல்வதை எல்லாம் உன் உள் மனதில் ஆழமாக பதிச்சுக்கோ. பக்குவப்பட்டு உன்னை எது எடுக்க வேண்டுமோ அதை எடுத்துக்கோ. வார்த்தையால் பேசுவதை விட வாழ்ந்து காட்டுவது தானே சிறப்பு. எப்போதும் நீ நீயாக இரு. உனக்கான ஒரு தனித்துவம் உண்டு. அந்த தனித்துவத்தை எந்த சந்தர்ப்பத்திலும் இழக்கக்கூடாது. மற்றவர்களைப் போல் பிரதிபலிக்க ஒருபோதும் முயற்சி செய்யாதே. உன்னை நீ நேசி. மற்றவர்கள் உன்னை வெறுத்தாலும் உன் தனித்துவத்தை நீ நேசி தங்கமே. உன்னை நீ நேசிக்கும் போதோ, நீ நீயாக வாழ கற்றுக்கொள்ளும் போதோ சிலர் உன்னை விரும்புவார்கள், ஏற்றுக்கொள். சிலர் உன்னை வெறுப்பார்கள், அதையும் ஏற்றுக்கொள். கவலைப்படக்கூடாது. ஏன்னா நீ வாழும் வாழ்க்கை இப்போதைய வாழும் வாழ்க்கை, இது உன் வாழ்க்கை என்று தான் சொல்கிறேன் தங்கமே. உன்னால் மட்டுமே உன் வாழ்க்கையை மாற்ற முடியும். உனக்காக யாரும் அதை செய்ய மாட்டார்கள். நினைத்தது கிடைக்க வேண்டும் என்பதை விட கடைசி வரை நிம்மதியாவது கொடுத்துவிடு என்பதில் நிறைவு பெறுகிறது உன்னுடைய வேண்டுதல்கள், கோரிக்கைகள், பிரார்த்தனைகள். உண்மைதானே? காலங்களை சிலரை மறக்கச் செய்துவிடும் காலங்கள். ஆனால் யார் ஒருவனுடைய அன்பு அந்த காலத்தையே மறக்கச் செய்துவிடும்.
வாழ்க்கையில் உனக்கு குறைவான காலம் உள்ளது என்று மட்டும் நினைக்காதே. நீ மற்றவர்கள் வாழ்க்கை வாழ்ந்து உன் நேரத்தை வீணடிக்காதே என்று தான் நினைக்கணும். ஏன்னா வாழ்க்கை என்பது நாடக மேடை. அதில் ஆளுக்கு ஒரு வேடம் போட்டிருப்பார்கள். சிலவர் நல்லவர்களாக இருப்பார்கள், நல்லவர்களைப் போல நடிப்பவர்களாக இருப்பார்கள். தனியாக துணிவாக தெளிவாக செயல்படு, அனைத்தும் உன் வசமாகிவிடும். பிறப்பது ஒரே ஒரு முறைதான். இறக்கும் வரை யாருக்கும் பயப்படாமல் இரு. நீ தாழ்ந்தவன் என்று உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாத வரை பிறர் சொல்லும் எந்த வார்த்தைகளும் உன்னை ஒருபோதும் தாழ்த்தாது. பிறர் என்ன நினைப்பார்கள் என்று நினைத்து கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையை அவர்கள்தான் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். நான் சொல்வது புரிகிறது தானே? நேற்று என்பது உன்னை கடந்து போய்விட்டது. நாளை என்பது உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இன்று மட்டுமே உண்மை. உண்மையாக வாழ்தலே நன்மை தரும் தங்கமே. உன் கஷ்டத்தின் போது உன்னை கைவிட்டவர்களுக்கு நன்றி சொல்லிக்கொண்டே இரு. அவர்கள் கைவிட்டதால் தான் உன்னையே நீ அடையாளம் கண்டு கொண்டு அடுத்த அடிக்கு எடுத்து சென்றிருக்கிறாய். இல்லையே அவர்களை சுற்றி கொண்டே இருப்பாய், அவர்கள்தான் உலகம் என்று. ஆனால் அவர்கள் நல்லது செய்கிறார்களா கெட்டது செய்கிறார்களா என்று உனக்கு தெரியாது, புரியாது. செய்வது அனைத்தும் நல்லதுதான் செய்வார்கள் என்று நீயாக நினைத்து கொள்வாய். அடிபட்டால் கூட அவர்கள் சமாளித்துக் கொள்வார்கள். அந்த பிரச்சனையை திசை திருப்பி விடுவார்கள். சின்ன சின்ன பிரச்சனையும் பெரிதாக பேசுபவர்களும் உண்டு. பெரிய பெரிய பிரச்சனையை இயல்பாக கடந்து செல்பவர்களும் உண்டு. இயல்பாக இருக்க கற்றுக்கோ. குத்தி கிழிக்கிற முள்ளா இருந்தாலும் சரி, குத்தி காட்டுற மனிதர்களாக இருந்தாலும் சரி, தூக்கி ஓரமாக போட்டுவிடு. இல்லைன்னா மறுபடியும் உன்னைத்தான் காயப்படுத்தும். இந்த முருகன் சொல்வதையெல்லாம் மனதில் ஏற்றுக்கொண்டாய் தானே? அனைத்தையும் மனதில் ஏற்றுக்கொண்டு எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது, எதை செய்யணும் செய்யக்கூடாது என்பதை மட்டும் தீவிரமாக யோசித்து முடிவெடுத்து உன்னை நீ பக்குவப்படுத்திக்கோ. நாளைய விடியல் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக நல்லது நடக்கப் போகிறது. ஓம் முருகா போற்றி போற்றி.